அஸ்ஸலாமு அலைக்கும். நாம் இப்பொழுது Ramanathapuram மதுரை ரோட்டில் பிரதான சாலையில் அமைந்திருக்கும் MakkaNagar முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறோம். MakkaNagar முஸ்லிம் ஜமாத் பள்ளிவாசலை தான் பார்க்கிறீர்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். மதுரையிலிருந்து ராமநாதபுரம் செல்லும் பிரதான சாலையில் ராமநாதபுரத்திற்கு சுமார் 5 கிலோமீட்டர் முன்பாக பிரதான சாலையை ஒட்டி இந்த மக்கா நகர் அமைந்துள்ளது. இந்த மக்கா நகர் புதிதாக உருவாக்கப்பட்ட ஒரு நகர். 1980களில் இந்த பகுதியை சுற்றியுள்ள லாந்தை, அச்சங்குடி, சித்தூர் போன்ற கிராமங்களில் கணிசமான குடும்பங்கள் இஸ்லாத்தை தழுவின. இந்த கிராமங்கள் எல்லாமே ரொம்பவும் நகரத்திற்கு உள்ளே இன்டீரியர் வில்லேஜாக அமைந்துள்ளன. அவர்கள் இஸ்லாத்தை தழுவிய போது சுமார் 3 ஏக்கர் இடங்களை வாங்கி வீட்டடி மனைகள் அமைத்து அவர்களுக்கு இந்த வீட்டடி மனைகள் ஒதுக்கி கொடுக்கப்பட்டுள்ளன. சுமார் இங்கு 40 வீட்டடி மனைகள் ஒதுக்கப்பட்டு அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கு தற்போது சுமார் 25 குடும்பங்கள் வரை குடியேறியுள்ளனர். மற்றவர்கள் இன்னும் குடியேற வேண்டியுள்ளது. இந்த முயற்சிகள் எல்லாமே மதுரை சகோதரத்துவ சமூக நீதி பேரவை முன்முயற்சியாக எடுத்து இதை செய்து கொடுத்துள்ளது. இந்த குடியிருப்புகள் எல்லாமே மக்கா நகர் குடியிருப்புகளாகும். அதைத்தான் நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த மக்கா நகரில் வசிக்கும் மக்களின் பொருளாதாரம் பெரும்பாலும் இவர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பெற்று அங்கு பணிபுரிந்து வருகிறார்கள். அதுபோக இங்குள்ளவர்கள் தினக்கூலிகளாகவும் விவசாயத்தை சார்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள்.